இங்கே இவரு கல்யாணம் ஆன கொஞ்ச நாள்லயே அவரோட ஒய்ஃபை விட்டுட்டு துபாய்க்கு போயிடுறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அது
முடக்குவாத நோயால பாதிக்கப்பட்டிருக்கும்.
இப்ப இவர் 11 வருஷம் கழிச்சு மறுபடியும் வீட்டுக்கு வராரு. இவர் வீட்டுக்கு வந்த அன்னைக்கு அவரோட ஒய்ஃப் லெட்டர் எழுதி வச்சுட்டு வீட்டை விட்டு ஓடி போயிடுறாங்க. இப்ப இந்த பொண்ணை வச்சுட்டு இவர் தனியா தான் கஷ்டப்படுறாரு. அப்ப பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் உங்க பொண்ணால ரொம்ப சத்தமா இருக்கு, எங்கேயாவது கொண்டு போய் ஹோம்ல சேர்த்து விடுன்னு சொல்றாங்க. ஆனா இவருக்கு தன்னோட பொண்ணை இந்த மாதிரி ஹோம்ல சேர்க்கறதுக்கு மனசு வராது. அதனால வேற ஒரு வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லி அவர்கிட்ட அந்த மொத்த காசையும் வச்சு ஒரு வீடு வாங்குறாரு. இப்ப அடுத்த நாள் அவரு தூங்கி எந்திரிச்சு பாக்குறாரு. அப்ப அந்த பொண்ணுக்கு பீரியட்ஸ் ஆகி இருக்கும் ஃபர்ஸ்ட் டைமா. இப்ப அவருக்கு என்ன பண்றதே தெரியாது. டவுனுக்கு போயிட்டு ஒரு அம்மாவை கூட்டிட்டு வராரு. அவங்க வந்து அந்த பொண்ணுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்யறாங்க. இப்ப அடுத்த நாள் அந்த அம்மா வருவாங்கன்னு சொல்லி வெயிட் பண்றாரு. ஆனா அவங்க வந்து இனிமே என்னால வேலைக்கு வர முடியாது, நீங்க வேற அழகா இருக்கீங்க, கலரா இருக்கீங்க, என் புருஷன் ரொம்ப சந்தேகப்படுறாரு, அதனால என்னால வேலைக்கு வர முடியாது, நீங்க வேற யாராவது பாத்துங்கன்னு சொல்லிடுறாங்க. இவரும் அந்த அம்மாவுக்கு காசு கொடுத்து அனுப்பிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு தேவையான எல்லாமே இவர் தான் பண்றாரு. இப்ப கொஞ்ச நாள் கழிச்சு அஞ்சலி அந்த இடத்துக்கு வராங்க. வேலைக்கு ஆள் தேவைன்னு கேட்டாங்க. நான் வந்து வேலை செய்யலாமா, எனக்கு சாப்பாடு மட்டும் கொடுத்தா போதும், தங்குற இடம் கொடுத்தா போதும், எனக்கு யாருமே இல்ல, நான் ஒரு அனாதைன்னு சொல்றாங்க. சரின்னு இவரும் வேலைக்கு சேர்த்துக்கிறாரு. இப்ப கொஞ்ச நாள்ல அந்த பொண்ணு கூட அஞ்சலி ரொம்ப க்ளோஸா பழக ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல நம்ம ஹீரோவும் அஞ்சலியும் கூட ரொம்ப க்ளோஸா பழக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல அஞ்சலி வந்து ஹீரோ கிட்ட நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேக்குறா. சரின்னு சொல்லி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இப்போ ஒரு நாள் அஞ்சலியோட தாய் மாமான்னு சொல்லிட்டு ஒருத்தர் வீட்டுக்கு வராரு. ஆக்சுவலா அவரு அஞ்சலியோட தாய் மாமாலாம் இருக்க மாட்டாரு, அவரு அஞ்சலியோட புருஷனா தான் இருப்பாரு. இந்த வீட்டை ஏமாத்தி எழுதி வாங்கதான் அஞ்சலியா இவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாரு. இப்ப நம்ம ஹீரோ தூங்கிட்டு இருக்கப்போ அஞ்சலி அவரை கொல்லலான்னு பாப்பாங்க. ஆனா கொல்ல மாட்டாங்க. இப்ப அடுத்த நாள் அஞ்சலி அந்த குழந்தைய கொல்ல ட்ரை பண்றாங்க. அப்ப ஹீரோ அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. உடனே அந்த பொண்ணை திட்டி உனக்கு என்ன வேணும், ஏன் இந்த மாதிரிலாம் பண்ற, வீட்டோட வெளில போனா அனுப்பிடுறாரு. இப்ப அந்த எழுதி வாங்க நினைச்சவன் ஊர்ல இருக்க பஞ்சாயத்து எல்லாம் கூட்டி இந்த வீட்டை ஒழுங்கா இந்த பொண்ணுக்கு எழுதி கொடுத்துரு, இல்லைன்னா உன் மேல போலீஸ்ல கேஸ் போடுவோம்னு சொல்லி மிரட்டுறாங்க. இப்ப ஹீரோ வேற வழி இல்லாம அந்த வீட்டை அஞ்சலி பேர்ல எழுதி வச்சுட்டு குழந்தைய கூட்டிட்டு வெளியே போயிடுறாங்க. ஹீரோ பொண்ணோட ட்ரெஸ் எல்லாம் அந்த பழைய வீட்டுல இருக்கிறதெல்லாம் எடுக்க போறாங்க. அங்க போய் பார்த்தா அஞ்சலி அவளோட புருஷன் அவளோட குழந்தை ஒண்ணு இருக்கு. அங்க அஞ்சலியோட ஹஸ்பண்ட் ஹீரோ கிட்ட நாங்க ஏன் இந்த மாதிரி பண்ணணும், ஒரு முறையாவது எங்களை கேளுங்க சார்னு கேக்குறான். உடனே அதுக்கு நம்ம ஹீரோ, நான் எவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கேன் பாத்தீங்கல்ல, என்னையே நீங்க ஏமாத்துறீங்கன்னா நீங்க என்னோட பெரிய பிரச்சனை தான் இருப்பீங்க, பரவாயில்ல இருக்கட்டும், என் குழந்தைய இவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டீங்கன்னு சொல்லி அஞ்சலிக்கு thanks சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம ஹீரோ கிளம்புறாரு.